Hi, hello, welcome. This is Gautham from G N Pigeons. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டிங் போல் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதில் மோஸ்ட் ஆஃப் the people பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அப்டேட் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஓகே, இன்றைக்கி ஃபார்ம் அப்டேட்டை தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன பேர்ஸ் ப்ரீடிங்கில் இருக்குது, இது இல்லாமல் புதுசாக நம்ம என்னென்ன வந்து பேர்ஸ் வந்து வாங்கி போட்டிருக்கோம் அப்படின்றத தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபேன்டெயில் மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபேன்டெயில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பேர்ஸ் வந்து ப்ரீடிங்கில் இருக்குது. அதில் வந்து ஒரு டென் ஃபேண்ட் டென் பேர்ஸ் வந்து ஒயிட் கலரும், ஒரு டூ பேர்ஸ் வந்து ஜெட் பிளாக்லேயும், அண்ட் then mixed கலர்ஸில் ஒரு டென் பேர்ஸும், அண்ட் then பார்த்தீங்கன்னா ரெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் இருக்குது. ஸோ ஃபேன்டெயில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது. அண்ட் then next பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோடாமினண்ட்டாக ப்ரீட் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரி. கன்னியாஸ்திரி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டுவெல் பேர்ஸ் பார்த்தீங்கன்னா செட்டில்டு பேர்ஸ் இருக்குது. Settled pairs twelve pairs different different கலர்ஸில் ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருக்குது. ரெட்டு, சாண்டல், ஒயிட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மீலி, அண்ட் then blue பார், அதுவும் இல்லாமல் ஒரு க்ரீம் கலரில் ஒரு லைட்டாக க்ரீம் கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் இருக்குது. ஸோ இதெல்லாமே சேர்த்து டுவெல் பேர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீடிங்கில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா முகி முஸ்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு எயிட் பேர்ஸ் இருக்குது. நல்ல நல்ல கலர்ஸில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு கலர்ஸில் ஒரு எயிட் பேர்ஸ் மூக்கிஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்கில் இருக்குது. அண்ட் then next பார்த்தீங்கன்னா சுபாஷ். சில பேர் பார்த்தீங்கன்னா போஸ்ன்னு சொல்லுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா சுபாஷ்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு மூணு பேர் செட்டில்ட் ஆகிட்டு நல்லா ப்ரீடிங் பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா பர்பன், ஆஸ்திரேலியன் சிராஸ் அப்படின்னு சொல்கிற பர்பன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் கிட்ட இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் ஒயிட்டு, ஒரு மூணு பேர் சாண்டில், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் ரெட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ஆகிட்டுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா லோட்டான். நம்ம தரையிலேயே பல்ட்டி அடிக்கும் பார்த்தீங்கன்னா லோட்டான். நிறைய பேருக்கு வந்து இந்த புறா பற்றி தெரியல, அவேர்னஸ் இல்லை. நம்ம இதுக்காண்டிய தனி வீடியோவும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க்கும் பார்த்தீங்கன்னா மேலே ஐ பட்டனில் தரேன், கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்துக்குங்க. ஸோ லோட்டான் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்குது. நல்லா கால் பூட்டோடு இருக்கிற ரெண்டு பேர்ஸு. அதனுடைய சிக்ஸு பார்த்தீங்கன்னா ஜீரோ கலிலே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளாப் பண்ணும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் ரெண்டு பேர் பியூர் ஒயிட் லோட்டான் இருக்குது. இல்லாமல் பார்த்தீங்கன்னா புதுசாக என்னென்ன செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்சன் ப்ரீஸ்ட். சாக்சன் ப்ரீஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் ப்ரீடிங் செட் பண்ணியிருக்கோம். நல்லாவே ப்ரீட் ஆகிட்டுருக்கு. அண்ட் then next பார்த்தீங்கன்னா frill back frill back white ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ் செக்கர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் செட்டில் ஆகிட்டு நல்லா ப்ரீடிங் பண்ணிகிட்ருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேர் கிங்கு கிங்கு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீட் ஆகிட்டுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபேஸ் வந்து நம்மக்கிட்ட நல்லா ப்ரீட் ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வந்து பியூட்டி ஹோமர். இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக வாங்கினது தான். ஸோ அந்த பியூட்டி ஹோமர் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து பிளாக்கும், மேல் பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் ஒரு நல்ல குவாலிட்டியில் ஒரு பேர் பியூட்டி ஹோமர் இருக்குது. அண்ட் then next பார்த்தீங்கன்னா ஹோமஸ். ஹோமஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேர் கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீட் ஆகிட்டு இருக்கு. நல்ல லைன் ஹோமஸ் ஒரு எட்டு பேர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ப்ரீட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீடிங் ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக நம்மளுடைய ஃபார்முக்கு என்னென்ன வந்து பேர்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கோம், அதை என்னென்ன பேர்ட்ஸ் வந்து புதுசாக செட் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பியூட்டி ஹோமஸ். பியூட்டி ஹோமஸில் பார்த்தீங்கன்னா சாண்டலில் ஒரு மேல் ஃபீமேல் கன்ஃபார்ம்டு பேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்ஸாக வாங்கி நம்ம வந்து வீண் பண்ணதை தான். ஸோ இப்போ வந்து மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணி ஒரு எட்டு களி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் வந்து இருக்குது நம்மக்கிட்ட. அதுவும் மேல் ஃபீமேல் ஆல்மோஸ்ட் ஐடென்டிஃபைடு தான். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் வந்து பியூட்டி ஹோமஸ் வந்து செட் ஆகிடும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரில் பேக். ஃப்ரில் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீஸ் வாங்கியிருந்தோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு பேர் ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேல் கூட செட் பண்ணி பியூர் ஒயிட்டில் அது ப்ரீட் ஆகிட்டுருக்கு. ஸோ அது இல்லாமல் பி பியூர் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் வாங்கியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேலும் ஒரு ஃபீமேல் இருக்குது அப்படின்றது நம்மளுடைய இப்போதைக்கான ஐடென்டிஃபிகேஷன். அப்படி ஒரு வேளை ரெண்டு மேல் ஒரு ஃபீமேல் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபீமேலை வந்து நம்ம அந்த மேல் கிட்டேருந்து பிரித்து இந்த ரெண்டு பேரையும் வந்து பக்காவாக பேர் பண்ணி ரெண்டு பேர் வந்து ப்ரீடிங்கில் செட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ நான் லேட்டஸ்ட்டாக வீடியோ போட்டிருப்பேன், சைனீஸ் அவுல் வந்து கேரளாலேருந்து எடுத்திருந்தோம் அப்படின்ட்டு. நல்ல குவாலிட்டியில் டாப் குவாலிட்டியில் இருக்க சைனீஸ் அவுல் வந்து ஒரு பதினோரு பீஸ் பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து எடுத்திருக்கோம். அதில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் பேர்ஸ் மேல் ஃபீமேல் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஸோ மி மீதம் இருக்க மூணு பீஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மேலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணப்போ கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன். இப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரி ஓல்டு டச் கேபிச்சோன், இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம மார்த்தாண்டம் பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாட்டாக எடுத்திருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பன்னெண்டு பீஸ் எடுத்திருக்கோம். பன்னெண்டு பீஸும் மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்த பன்னெண்டு பீஸில் பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டாக ஆறு பேர் இருக்குது. ஸோ இப்போ கடைசியாக சொன்ன சைனீஸ் அவுலும் அண்ட் then பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரி ஓல்டு டச் கேபிச்சோன், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளார எடுத்திருக்கோம். ஸோ நம்ம எப்பயுமே புறா எடுத்தோம்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து அதை குவாரண்டைன் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ அதை பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக நம்ம ஹோம் ஒர்க்குன்னு செட் பண்ண கேஜில் பார்த்தீங்கன்னா அதை வச்சு குவாரண்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பேர்ட்ஸ் எல்லாமே எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா ஃபுட் எடுக்குது, தீனி எடுக்குது, எந்த ஒரு டிசீஸும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் மேல் ஃபீமேல் பக்காவாக ஐடென்டிஃபை பண்ணி நமக்கு என்னென்ன கலர்லாம் பேர் பண்ணால் நல்ல சிக்ஸ் வரும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த ஐடியா வச்சு அதுங்களை பேர் பண்ணி கேஜ்க்கு வர்றதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நம்ம டைம் கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஓவராலாக என்னென்ன புறா வச்சுருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நான் டீட்டெயில்டாக சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதனுடைய இதுங்களை இந்த எயிட்டி ஃபைவ் ப்ரீடிங் பேர்ஸ் இப்போ கரண்ட்டில் இருக்க எயிட்டி ஃபைவ் ப்ரீடிங் பேர்ஸ் வர சிக்ஸை வந்து நம்ம சேலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்க புறாங்க வந்து பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்கணும் அப்படின்றதுல நம்ம வந்து கான்ஷியஸாக இருக்கோம். ஸோ ஒரு சின்ன மார்க் அவுட்டோ இல்லை இந்த புறா வந்து நமக்கு செட் ஆகாது அப்படின்னு தோணுச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து அதை நம்ம லாஃப்லேருந்து ரிமூவ் பண்ணிவிடுவோம். மோஸ்ட்லி நம்ம வச்சிருக்க எல்லா புறாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் இருக்க பீஜன்ஸ் தான் நம்ம ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது இல்லாமல் ஃப்யூச்சரில் நம்ம என்ன புறா வாங்கினாலும் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் நம்ம ஸ்மால் ப்ரீட்ஸ்லேருந்து இப்போ தான் லைட்டாக ஒரு மீடியம் சைஸ்டு ப்ரீட்ஸ்க்கு சேஞ்ச் ஆகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பியூட்டி ஹோமர், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த frill back. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். இதுக்கப்புறமும் ஒரு சில பீஜன்ஸ் வாங்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் கேஜஸ் வந்து அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து eighty five to ninety breeding cage மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம கேஜ் வந்து அப்டேட் பண்ணால் தான் நம்ம இன்னும் நிறைய பேர்ட்ஸ் வாங்கி ப்ரீட் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹோமஸ் வந்து நம்ம ப்ரீடிங் கேஜில் வச்சு ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல லைனேஜ் ஹோமஸ் எல்லாமே. ஸோ இப்போ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேலை வந்து செப்பரேட் பண்ணி அவங்களுடைய கூண்டுக்கு போக போகிறாங்க. மேல் ஸோ அந்த நமக்கு வந்து இப்போது மேல் ஃபீமேல் செப்பரேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு எட்டு ப்ரீடிங் கேஜ் பார்த்தீங்கன்னா காலியாகும். அந்த எட்டு ப்ரீடிங் கேஜில் ஃபஸ்ட்டு செட்டில்ட் ஆகிற புதுசாக வாங்கியிருக்க எட்டு பேர்ஸை வந்து நம்ம அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ நம்ம டோட்டலாக நம்ம கிட்ட எவ்வளோ புறாங்க இருக்குது, எப்படி ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கு எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் நம்ம லாஸ்ட்டாக எப்போ வேக்சின் போட்டோம், புறாக்கான cage cleaning method and then bowl cleaning, so இதை பற்றிலாம் அப்டேட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Gautham from G N Pigeons, pigeons to the future in Tamil.